கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நீங்கள் இருக்கும் இடம் எதுவாக இருந்தாலும் சரி, ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பாரானால் அந்த இடத்தில் அவர் உங்களோடு இருக்கிறார் என்பதை நிச்சயம் வெளிப்படுத்துவார். அது ஒன்றும் இல்லாத இடமாயிருக்கலாம், அல்லது வேதனை நிறைந்த இடமாயிருக்கலாம், அல்லது அடிமைத்தனத்தின் வாழ்க்கையாய் கூட இருக்கலாம். எப்படிப்பட்ட இடமாயிருந்தாலும், ஒருவேளை நீங்கள் எல்லாவற்றுக்கும் கீழாக கூட இருக்கலாம், தாழ்ந்த நிலையில் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பார் என்று சொன்னால் அநேக நன்மையான மாற்றங்கள் உண்டாகும். இதற்கு நல்ல உதாரணம் யார் என்றால் யோசேப்பு தான். ஆதியாகமம் 39ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். கர்த்தரோ யோசேப்போடே இருந்து அவன் மேல் கிருபை வைத்து சிறைச்சாலை தலைவனுடைய தயவு அவனுக்கு கிடைக்கும்படி செய்தார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, யோசேப்புக்கு தன் குடும்பத்தினரால் அநேக பிரச்சனைகள், போராட்டங்கள், ஏன் தனிமைப்படுத்தப்படுகிறான். நம்பினவர்கள் அவனை முதலில் குழியில் தள்ளுகிறார்கள், இரண்டாவது அவனை விற்று போடுகிறார்கள். ஒன்றும் இல்லாத இடத்தில் அவன் எவ்வளவு வேதனையாய் இருந்திருப்பான் என்பதை சிந்தித்து பாருங்கள். என் அண்ணன் இல்லையே, என் தகப்பன் இல்லையே, நான் தனிமையாய் இருக்கிறேனே என்று அவன் நினைக்கும் போதெல்லாம் ஆண்டவர் ஒரு காரியத்தை தெளிவுபடுத்தி கொண்டே இருக்கிறார். அது என்ன தெரியுமா? நான் உன்னோடு கூட தான் இருக்கிறேன் என்று எப்படி வெளிப்படுத்தினார் தெரியுமா? அவன் செய்கிற எல்லாவற்றிலும் ஆண்டவர் அவனை ஆசீர்வதித்தான். அவன் அடிமையாகத்தான் ஒரு வீட்டிற்கு கொண்டு போகப்படுகிறான். ஆனால் அந்த எஜமானே அவனை கண்டு அவனுடைய போஜனத்தை தவிர மற்ற எல்லாவற்றின் மேலும் அதிகாரத்தை யோசேப்பிற்கு கொடுத்தார். அது மாத்திரமல்ல, அவன் செய்யாத தவறுக்காக தண்டனை அனுபவிக்கிறான். அப்படிப்பட்ட நேரத்தில் சிறைச்சாலையிலும் ஆண்டவர் அவனோடு கூட இருந்தார். நடந்தது என்ன தெரியுமா? சிறைச்சாலை தலைவனுடைய தயவு கிடைக்கிறது. அவன் தயவிற்காக வேண்டி போகவே இல்லை. ஆனால் ஆண்டவரே அந்த தயவை கட்டளையிடுகிறார். அது மாத்திரம் அல்ல, அந்த சிறைச்சாலை தலைவன் அவன் தலைவனாயிருந்தும் இந்த யோசேப்பின் கையில் எல்லாவற்றையும் ஒப்புவித்தான். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? யோசேப்பு எதை செய்தானோ ஆண்டவர் அதை வாய்க்க பண்ணினார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கு நீங்களும் கூட தனிமைப்படுத்தப்பட்ட நிலையில் இருக்கலாம். யாரை அதிகமாய் நம்பினீர்களோ அவர்களால் அதிகமாய் நீங்கள் மோசம் போக்கப்பட்டிருக்கலாம். யாரும் எனக்கு இல்லையே என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிற என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, உன்னை பார்த்து தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்பதை சில காரியத்தின் மூலம் அறிந்து கொள்வாய். இந்த உலகம் உன்னை பகைத்திருக்கலாம், ஆனால் நான் உன்னோடு கூட இருக்கிறதுனால் இனி நீ செய்ய போகிற எல்லாவற்றிலும் ஒரு ஆசீர்வாதத்தை பார்ப்பாய். நீ எங்கே போகிறாயோ, ஒருவேளை அங்கே அடிமையாய் போகலாம், அல்லது தற்செயலாய் போகலாம், அல்லது சூழ்நிலையின் நிமித்தமாக நீ ஒரு சில இடங்களுக்கு போகலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த இடத்தில் நான் உன் தலையை உயர்த்துவேன், அங்கு இருக்கிற ஜனங்களுக்கு முன்பாக நான் உன்னை உயர்த்துவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தெய்வ ஜனமே, ஆகவே எதை குறித்தும் சோர்ந்து போகாதிருங்கள். இருக்கிற சூழ்நிலையை பாராதிருங்கள். கூட யாரும் இல்லையே என்று சுற்றி பாராதிருங்கள். மாறாக, ஆண்டவரே, நீர்தான் என்னோடு கூட இருக்கிறீர், நீர் என்னோடு கூட இருக்கிறீர் என்பதை இன்றைக்கு யோசேப்பிற்கு எப்படி உறுதிப்படுத்தும்படியாய் காரியங்களை செய்தீரோ அதே போல எனக்கும் செய்யும். நான் செய்கிற எல்லாவற்றையும் வாய்க்க பண்ணும், எனக்கு தயவு கிடைக்கும்படி செய்யும் என்று ஜெபித்து பாருங்கள். நிச்சயம் ஆண்டவர் உங்களுக்கு உங்களுடைய காரியங்களை வாய்க்க பண்ணுவார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.